DS7 செய்திகள் வாசிப்பவர் பாகலட்சுமி. ராமநாதபுரம் மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் சார்பாக தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம் பாராளுமன்ற வேட்பாளர் நவாஸ்கனி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். வருகிற ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் திமுக கூட்டணியில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியை இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் சார்பாக ராமநாதபுரம் பாராளுமன்ற வேட்பாளராக நவாஸ் கனியை அறிமுகம் செய்தனர். தற்போது ராமநாதபுரம் பகுதியில் உள்ள வலம்புரி மகாலில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் சார்பாக கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தேர்தல் பணிக்குழு தலைவர் ஷாஜகான் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு முஸ்லிம் லீக் கட்சியின் பொதுச் செயலாளரும் கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் அபுபக்கர் சிறப்புரையாற்றினார். இறுதியில் ராமநாதபுரம் பாராளுமன்ற வேட்பாளர் நவாஸ்கனி பேசும்போது, நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து ஏணி சின்னத்தில் வாக்களித்து என்னை பாராளுமன்றத்திற்கு அனுப்புமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் நமது கட்சிக்கு ஏன் இச்சின்னத்தை பரிந்துரை செய்த திமுக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பேசினார். மேலும் கட்சி தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட தலைவர்கள், நகர கிளை நிர்வாகிகள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தன் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
அந்த சின்னம் மட்டும்தான் கொடுப்பார்கள். இதை நமது கலைச்சபை நிர்வாகிகள், வந்திருக்கக்கூடிய MSF youth league நிர்வாகிகள், அன்பு சகோதரர் அனைவருக்குமே கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் எல்லாம் இதை சரியான முறையில் எடுத்து செல்ல வேண்டும். அடுத்து தேர்தல் பணியிலே.